மரங்கள் கொண்டாடும் மழையானவள் பெருவனத்தில் தோன்றி நதியாகிறாள். மலை அவளது பள்ளி. உயரத்திலிருந்து அவள் குதித்தாலும் முதுகெலும்பு முறியாத அருவி அவள். கரை புரளாத நதியானவள் துணை நதியோடு கைகோர்த்ததும் சங்கமிக்கும் பெருங்கடலே அவளின் புகுந்த வீடு என ஆனது. தவழும் குழந்தைகளை மடியில் கிடத்தி தாலாட்டும் போது அலையாகிறாள். அழும் குழந்தையின் கண்ணீரை துடைக்கும் போது அவளின் கனவு ரேகைகளை அழித்து விடுகிறாள். நீரோடு நீராகி நீர்த்துப் போனவள் மீனோடு விளையாடி மீண்டு கொள்கிறாள். பாச நீரள்ளி மேகமானவள் அப்பாவின் வேர் தேடி அலைகிறாள். அவள் அள்ளிச் சென்றதை கொட்டித் தீர்த்திட தொட்டும் பாராத விரல்களை தீண்டிட நுழைகிறாள். பாசத்தில் சற்று குழைகிறாள். அங்கே புதிதாய்த் தோன்றி படர்ந்த கொடியின் பசுமை நிழலினில் அவர் இருக்க, தூரம் கடந்தவள் மூச்சிரைப்பதும் இதயம் துடிப்பதும் அவர் காதுக்கு எட்டவில்லை. அதன் காரணம் காட்டு மரங்கள் போடும் காற்றுச் சத்தம் என்பதும் புரியவில்லை. காடு மறுத்தாலும் அவள் வீடு திரும்புகையில் அவள் வீடு திரும்புகையில் பாலையில் கொஞ்சம், பூஞ்சோலையில் கொஞ்சம், வறண்டு கிடக்கும் நன்சை கழனியில் கொஞ்சம், போகும் வழியெங்கும் பாசமெனும் மழை நீர் தெளித்து மீண்டும் நதியாகிறாள். அவளே மீண்டு கொள்கிறாள். நன்றி தோழர்களே. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா kaviyuvan செந்தில்குமார் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கவிதையை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம் தோழர்களே.